ஐயா மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். எல்லா மாநிலத்துக்கும் மக்களுக்கும் பொதுவானவர். தமிழ்நாட்டிலே இருந்து மட்டும் நாம் வரியாக இன்றைக்கு 6,90,000 கோடியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். டிசம்பர் மாதத்திலே புயல் வருகிறது, வெள்ளம் வருகிறது. ஒரே நாளிலே 100 சென்டிமீட்டர் மழை பெய்கிறது. அப்படின்னா நம்ம ஊர்ல நம்ம பாஷையில 30 மழை பெஞ்சிருக்குது. ஒரு மழை ரெண்டோள மழை பெஞ்சதுனால நம்ம வயல் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். 30 மழை பெஞ்சதுன்னா அந்த கிராமமே மூழ்கி விட்டது. 8 மாவட்டங்களில் இருக்கிற கிராமங்கள் 35 லட்சம் குடும்பங்கள் மூழ்கி விட்டன, வீடுகள் மூழ்கி விட்டது. வைத்திருந்த பயிர், கம்பு, எல்லாம் கரும்புல இருந்து மஞ்சள் இருந்து வாழையில இருந்து அத்தனையும் அழிஞ்சு நாசமா போயிடுச்சு. விவசாயிகள் படுகிற துன்பத்திற்கு அளவே இல்லை. இவ்வளவு வரி பணத்தை கட்டியும் மோடி அவர்கள் எட்டி பார்க்கவில்லை. எட்டி பார்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை நண்பர்களா, சல்லிக்காசு நிவாரணம் கொடுக்கவில்லை நம்முடைய தமிழ் மக்களுக்கு. அப்படி கொடூர மனத்துக்கு சொந்தக்காரர் தான் இன்றைக்கு நம்மிடத்திலே வந்து வாக்கு கேட்கிறார். இது என்ன நியாயம்? ஒரு நாட்டு மக்கள் துன்பப்படுகிற பொழுது, பேரிடரில் இருக்கிற பொழுது பேரிடர் நிதி என்று மத்திய சர்க்காரிலே வைத்திருக்கிறது. எவ்வளவோ பிரதமர்கள் இருந்தார்கள். ஆளுகிற மாநிலம் வேறு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட இந்த ஓரவஞ்சனையில நடந்து கொள்ள மாட்டார்கள். இன்றைக்கு நம் வீட்டு பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரிகளில் நாம் கட்டிய நம் பணத்திலே கட்டிய மருத்துவக் கல்லூரியிலே தமிழ்நாட்டில் நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க முடியலையே. MBBS NEET தேர்வு உள்ள நுழைச்சு நம்ம சட்டமன்றத்தில் நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு தீர்மானம் போட்டிருக்கோம், சட்டம் இயற்றி இருக்கிறோம், ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே. GST வரின்னு போட்டு இன்னைக்கு தறி தொழிலிருந்து அத்தனை தொழிலும் நசிந்து போனதுக்கு அந்த GST வரிதான காரணம். மாநிலத்துக்கு பெரிய நிதி இழப்பு. ஈட்டுத்தொகை கொடுக்க வேண்டும்னா 22,000 கோடி GST வரி பாக்கி மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும், கொடுக்கல. ஜனாதிபதி பஞ்சாயத்துல எவ்வளவு பணிகளை செய்யலாம். 22,000 கோடி ஒரு மாநிலத்துக்கு பணம் வந்தது, வருமானம் வந்தது, மத்திய அரசுல இருந்து நிதி வந்ததுன்னு சொன்னா எல்லா சாலைகளும் எல்லா ரோடுகளும் எல்லா சாக்கடை வசதிகளும் எவ்வளவோ பண்ணலாம் நாட்டு மக்களுக்கு. இத்தனையும் ஓர வஞ்சனை. காரணம், தமிழ்நாட்டில் அவர் ஆட்சியை பிடிக்க முடியல, தமிழ்நாட்டில் அவரை ஏத்துக்கலங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தமிழனை வஞ்சம் தீர்த்துக் கொண்டிருக்கிறார் மோடி. இதையெல்லாம் நாம் சிந்தித்து